வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். புலம்பெயர்ந்த தமிழர்கள் வடக்கினை கட்டியெழுப்ப முன்வர வேண்டுமென ஜனாதிபதி அழைப்பு. கிறிஸ் கட்டண சமர்ப்பணங்கள் இன்று நீதிமன்றில் சமர்ப்பிப்பு. காணாமற் போனோர் தொடர்பில் விசாரணையை துரிதப்படுத்துமாறு ஜனாதிபதியிடம் வலியுறுத்தல். செலுத்த வேண்டிய நிலுவைத் தொகை தொடர்பில் மதுவரி திணைக்களம் விசேட அறிவிப்பு. திட்டமிட்ட வகையில் செயற்கையான முறையில் அரிசி தட்டுப்பாட்டை உருவாக்கியுள்ளதாக குற்றச்சாட்டு. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சனத் நிஷந்தவின் மனைவி உத்தியோகபூர்வ இல்லத்தை வழங்க மறுப்பதாக குற்றச்சாட்டு. அமைச்சர் விஜித ஹேரத் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு திடீர் விஜயம். யுத்த காலத்தில் புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள் வடக்கை கட்டி எழுப்புவதற்கு மீண்டும் நாடு திரும்ப வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அழைப்பு விடுத்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கருத்து வெளியிட்டார். வடக்கில் சுதந்திரமானதும் அமைதியானதுமான சூழல் ஒன்றை ஏற்படுத்த நாம் தயாராக இருக்கின்றோம். கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது வடக்கு முழுவதும் உலா வந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவும் தற்போதைய தேர்தல் காலத்தில் இங்கு தலை காட்டவில்லை. ஜனாதிபதி தேர்தலில் குறித்த இருவரில் ஒருவரே வெற்றி பெறுவார் என்ற செய்தியினையே வடக்கு மக்கள் வழங்கியிருந்தனர். எனினும் வடக்கில் உள்ள மக்கள் தற்போது தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவை வெளிப்படுத்துவதாக வடக்கில் உள்ள முக்கிய தலைவர் ஒருவர் தெரிவித்துள்ளார். எனவே பழைய தலைவர்கள் பேருந்தை தவறவிட்டுள்ளனர். பேருந்தை தவறவிட்டவர்களுக்கு மீண்டும் பேருந்தில் இடமளிக்கப்படாது. அரசாங்கத்தினால் கையகப்படுத்தப்பட்டுள்ள மக்களின் பரம்பரை காணிகள் கட்டம் கட்டமாக விடுவிக்கப்படும். அரசியல் கைதிகளை விடுவிப்பதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படும். போதைப் பொருளின் பிடியில் சிக்கியுள்ள வடக்கினை முழுமையாக அதிலிருந்து விடுவிப்பதற்கான முயற்சிகள் எடுக்கப்படும். யுத்த காலத்தில் புலம்பெயர்ந்த தமிழர்கள் மீண்டும் நாட்டிற்கு வந்து தமது அறிவினாலும் செல்வங்களாலும் வடக்கினை கட்டியெழுப்ப வேண்டும். தற்போது அதற்கான சிறந்த காலம் உதயமாகியுள்ளது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்துள்ளார். கொழும்பு கோட்டையில் உள்ள கிறிஸ் கட்டடத்தின் பாதுகாப்பற்ற நிலைமை தொடர்பில் இன்றைய தினம் நீதிமன்றிற்கு சமர்ப்பணங்களை முன்வைக்க உள்ளதாக கோட்டை போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்வாறான பின்னணியில் நேற்றைய தினம் குறித்த கட்டடத்தில் இருந்து இரும்பு துண்டொன்று உடைந்து விழுந்துள்ளது. கொழும்பு கோட்டை பகுதியில் அமைந்துள்ள 55 மாடிகளை கொண்ட கிறிஸ் கட்டடத்தின் நிர்மாணப் பணிகள் முடிக்கப்படாமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளமையினால் அதன் சுற்றுப்புற பகுதியில் மிகுந்த பாதுகாப்பற்ற நிலைமை ஏற்பட்டுள்ளது. கட்டடத்தில் ஏற்பட்டுள்ள அபாயகரமான நிலைமை தொடர்பில் கோட்டை போலீஸ் நிலையத்திற்கு தகவல் வழங்கப்பட்டதை அடுத்து குறித்த கட்டடம் தொடர்பிலான சமர்ப்பணங்களை இன்றில் நீதிமன்றில் முன்வைக்கவுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 1988 மற்றும் 89ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இடம்பெற்ற குற்றச்செயல்கள் தொடர்பில் உடனடியாக விசாரணைகளை ஆரம்பித்து ரோஹண விஜயவீர உட்பட உயிரிழந்த JVP உறுப்பினர்களுக்காக நீதியை பெற்றுக் கொடுக்குமாறு முன்னிலை சோசலிச கட்சியின் தலைவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் எழுத்து மூல கோரிக்கை ஒன்றை முன்வைத்துள்ளார்.
எதிர்வரும் நவம்பர் 13ஆம் தேதி அனுஷ்டிக்கப்படவுள்ள உயிர்நீத்த JVP உறுப்பினர்களுக்கான நினைவேந்தல் நிகழ்விற்கு முன்னதாக அரச பயங்கரவாதத்தினால் மேற்கொள்ளப்பட்ட கடத்தல்கள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டமை மற்றும் சட்டவிரோத கொலைகளின் பின்னணியில் உள்ள உண்மைகளை வெளிப்படுத்துமாறு குறித்த கடிதத்தில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த அரசாங்கங்கள் ஆணைக்குழுக்கள் ஊடாகவும் காணாமல் போனோர் அலுவலகம் ஊடாகவும் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்ட போதிலும் இந்த குற்றச் செயல்கள் தொடர்பில் நீதி வழங்கப்படவில்லை என அதில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எனவே JVPயின் தலைவர் ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ள நிலையில் ரோஹண விஜயவீரவின் மரணம் மற்றும் காணாமல் போனோர் தொடர்பில் விரிவான விசாரணைக்கு முன்னுரிமை வழங்குமாறு முன்னிலை சோசலிச கட்சி வலியுறுத்தியுள்ளது. புத்தளம் முந்தல் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மகமா எலிய பகுதியில் உள்ள வீடொன்றில் பெண்ணொருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மகமா எலிய பதுலு ஓயா பிரதேசத்தைச் சேர்ந்த 27 வயதுடைய பெண்ணொருவரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் சடலமாக மீட்கப்பட்ட பெண் தனது கணவருடன் வீட்டில் வசித்து வந்த நிலையில் கணவர் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளமையும் கண்டறியப்பட்டுள்ளது. சடலம் புத்தளம் வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் முந்தல் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். அரிசி ஆலை உரிமையாளர்கள் அநேகமானோர் திட்டமிட்ட செயற்கையான முறையில் அரிசி தட்டுப்பாட்டை உருவாக்கியுள்ளமையினால் தற்போது சில பிரதேசங்களில் அரிசி விலையானது உச்சம் தொட்டுள்ளதாக நுகர்வோர் குற்றம் சுமத்தியுள்ளனர். இவ்வாறான செயல்களில் ஈடுபடும் அரிசி ஆலை உரிமையாளர்கள் நாட்டரிசி விநியோகத்தை கடந்த 8ஆம் தேதி முதல் நிறுத்தியுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அரிசி தொடர்பில் ஏற்பட்டுள்ள நிலைமையை அவதானத்திற்கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மூலம் அறிக்கை ஒன்று விடுவிக்கப்பட்டுள்ள போதிலும் மாற்றங்கள் எதுவும் ஏற்படவில்லை. எதிர்வரும் சில காலங்களில் பண்டிகை காலம் ஆரம்பிப்பதனால் அரிசிக்கான கேள்வி அதிகரித்துள்ளது. அரிசி தட்டுப்பாட்டை உருவாக்கி அரிசி விலையை உயர்த்துவதற்கு ஒரு சில தரப்பினர் முயற்சி செய்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனிடையே கீரிச்சம்பா அரிசி கிலோ ஒன்றின் கட்டுப்பாட்டு விலையை 260 ரூபாவாக நிர்ணயித்துள்ள போதிலும் சில பிரதேசங்களில் 360 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகின்றது. நாளாந்தம் அரிசிக்கான அவசியத்தில் சுமார் 70% நாட்டரிசிக்கு வழங்கப்படுகின்றது. அரிசி தட்டுப்பாட்டை உருவாக்கி அரிசி வர்த்தகர்கள் வெளிநாடுகளில் இருந்து அரிசி இறக்குமதி செய்ய ஏதேனும் வகையில் நடவடிக்கை மேற்கொண்டால் நெல் விளைச்சலில் ஈடுபட்டுள்ள சுமார் 18 லட்சம் விவசாய குடும்பங்களுக்கு அறுவடையை சரியான விலைக்கு விற்பனை செய்ய முடியாமல் போய்விடும் அபாயம் ஏற்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற தேர்தல் எதிர்வரும் 14ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் பிரச்சார நடவடிக்கைகள் இன்று நள்ளிரவுடன் நிறைவடைகின்றது. தேர்தல் சட்டத்தில் குறிப்பிட்டுள்ளவாறு அமைதி காலத்தில் நடந்து கொள்ளுமாறு அனைத்து வேட்பாளர்களிடமும் தேர்தல்கள் ஆணைக்குழு கோரிக்கை விடுத்துள்ளது. பிரச்சார நடவடிக்கைகள் நிறைவடைந்ததன் பின்னர் நாளைய தினத்திற்குள் தேர்தல் பிரசார அலுவலகங்கள் அகற்றப்பட வேண்டும் என ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake அறிவித்துள்ளார். நள்ளிரவு 12 மணிக்கு பின்னர் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் ஒரு தொகுதியில் ஒரு தேர்தல் அலுவலகத்தை மாத்திரமே வைத்திருக்க முடியும். அமைதியான காலகட்டத்தில் தேர்தல் பிரசார நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம் என வேட்பாளர்கள் மற்றும் ஆதரவாளர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தேர்தல் விதிமுறைகள் மீறப்படுமாயின் அமைச்சு பதவியை இழக்க நேரிடும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இதேவேளை உத்தியோகபூர்வ வாக்குச்சீட்டுகள் கிடைக்கப்பெறாத மக்கள் தமது பிரதேசத்தில் உள்ள தபால் நிலையங்களுக்கு சென்று அதனை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. வாகன விபத்தொன்றின் மூலம் உயிரிழந்த முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சனத் நிஷாந்த பதவி வகித்த காலப்பகுதியில் அவருக்கு அரசாங்கத்தினால் வழங்கப்பட்டிருந்த உத்தியோகபூர்வ இல்லத்தை மீள ஒப்படைக்குமாறு அவரது மனைவியான சட்டத்தரணி சமரி பெரேராவுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்ட போதிலும் அவர் தொடர்ந்தும் அதனை புறக்கணித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தியோகபூர்வ இல்லம் தவிர்ந்த முன்னாள் அமைச்சர்கள் பயன்படுத்திய அனைத்து உத்தியோகபூர்வ இல்லங்களும் கடந்த 8ஆம் தேதி ஆகும்போது மீள ஒப்படைக்கப்பட்டுள்ளன. முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஆர். சம்பந்தனுக்கு வழங்கப்பட்டிருந்த உத்தியோகபூர்வ இல்லத்தை நாளை 12ஆம் தேதி மீள ஒப்படைப்பதாக அவரது மகள் அறிவித்துள்ளார். எனினும் சனத் நிஷந்தவின் மனைவி சனத் நிஷந்தவிற்கு வழங்கப்பட்டிருந்த உத்தியோகபூர்வ இல்லத்தை மீள ஒப்படைப்பதை தொடர்ந்தும் புறக்கணித்து வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனை கருத்தில் கொண்டு குறித்த உத்தியோகபூர்வ இல்லத்தின் மின்சாரம் மற்றும் நீர் விநியோகங்கள் கடந்த 8ஆம் தேதி முதல் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை உயிரிழந்த நாளில் இருந்து தொடர்ந்தும் குறித்த உத்தியோகபூர்வ இல்லத்தில் சனத் நிஷந்தவின் மனைவி மற்றும் அவரது குழந்தைகள் தங்கியுள்ளதாகவும் இல்லத்திற்கான வாடகையை கூட வழங்க சனத் நிஷந்தவின் மனைவி நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை எனவும் முறைப்பாடு முன்வைக்கப்பட்டுள்ளது. நிலுவையில் உள்ள வீட்டிற்கான வாடகை தொகையை செலுத்த தயாராக இல்லாமல் வீட்டில் கட்டாயமாக தங்கியிருக்கும் ஒரு சூழலில் சட்ட ரீதியாக வீட்டை பெற்றுக்கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறும் அமைச்சு அதிகாரிகள் உத்தியோகபூர்வ இல்லங்களை அரசாங்கத்திற்கு மீள ஒப்படைக்க மேற்கொள்ளும் செயற்பாடுகளில் போதுமான அளவு ஆதரவை மறைந்த முன்னாள் அமைச்சர் சனத் நிஷந்தவின் மனைவி வழங்கவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளனர். பொதுத் தேர்தல் காரணமாக நாட்டில் உள்ள அனைத்து மதுபான சாலைகளும் 14 மற்றும் 15ஆம் தேதிகளில் மூடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 14ஆம் தேதி பொதுத் தேர்தல் காரணமாகவும் 15ஆம் தேதி பௌர்ணமி தினத்தை முன்னிட்டும் மதுபான சாலைகளை மூட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குறித்த தினங்களில் அனுமதி சட்டத்தை மீறும் மதுபான சாலைகள் மற்றும் ஏனைய சட்டவிரோத செயற்பாடுகள் தொடர்பில் சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்துமாறும் மதுவரி திணைக்கள ஆணையாளர் நாயகம் பணிப்புரை விடுத்துள்ளார். இதேவேளை நிலுவையில் உள்ள மதுபான உரிமங்களை புதுப்பிப்பதற்கு வருமான வரியை செலுத்தாத நிறுவனங்களுக்கு இம்மாதம் 30ஆம் தேதி வரை அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இந்நிறுவனங்களில் 4 நிறுவனங்கள் தொடர்பில் மதுவரி திணைக்களம் அதிக கவனம் செலுத்தியுள்ளதுடன் அந்நிறுவனங்களின் அனுமதி பத்திரங்கள் இடைநிறுத்தப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகளின் பெயர்களை பயன்படுத்தி ஒழுங்கமைக்கப்பட்ட குழு ஒன்றினால் சுகாதார ஊழியர்கள் மற்றும் மக்களிடம் பணம் வசூலிக்கும் சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக சுகாதார அமைச்சு அறிவித்துள்ளது. சுகாதார அமைச்சின் எந்தவொரு அதிகாரியும் தொலைபேசி, வாட்ஸ்அப் அல்லது வேறு எந்த ஊடகத்தையும் பயன்படுத்தி இதுபோன்ற பணத்தை சேகரிக்கும் அல்லது கோரும் செயலில் ஈடுபட மாட்டார்கள் எனவும் அமைச்சு அறிக்கையொன்றை வெளியிட்டு அறிவித்துள்ளது. இவ்வாறான மோசடியாளர்களிடம் சிக்கி வங்கிக் கணக்கில் பணத்தை வைப்பிலிடவோ அல்லது வேறு வழிகளில் பணம் அனுப்பவோ வேண்டாம் எனவும் அந்த மோசடி செய்பவர்களை சட்டத்தின் முன் நிறுத்த நடவடிக்கை எடுக்குமாறும் சுகாதார அமைச்சு பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இது தொடர்பில் தேவையான சட்ட நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சு அறிவித்துள்ளது.
வவுனியா நெளுக்குளம் கலைமகள் வித்தியாலயத்திற்கு அருகில் இரு தரப்பினருக்கிடையில் ஏற்பட்ட தகராறில் நபரொருவர் வீதிக்கு தள்ளப்பட்ட நிலையில் வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த வாகனத்துடன் மோதி உயிரிழந்துள்ளார். இவ்விபத்து நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. பலத்த காயமடைந்த நபர் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று காலை உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேரியகுளம் பகுதியைச் சேர்ந்த 30 வயதுடைய இளைஞர் ஒருவரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். விசாரணையில் 3 பேர் வீதியின் அருகே தகராறு செய்து ஒருவருக்கொருவர் சண்டையிட்ட போது அவர்களில் ஒருவர் வீதியில் தள்ளப்பட்ட நிலையில் வீதியில் சென்ற வாகனம் மீது மோதி விபத்து சம்பவித்துள்ளது. சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் விபத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பிச் சென்ற வாகனத்தையும் சாரதியையும் கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை நெளுக்குளம் போலீசார் மேற்கொண்டுள்ளனர். வீடொன்றில் உறங்கிக் கொண்டிருந்த 2 பிள்ளைகளின் தாயார் ஒருவரை வன்புணர்விற்கு உட்படுத்த முயன்ற நபர் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். மொனராகலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வெந்திக்கும்பர அத்தையாம்போலை பிரதேசத்தில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த பெண்ணின் கணவர் கொழும்பு பிரதேசத்தில் வேலை செய்து வரும் நிலையில் தனது 2 பிள்ளைகளுடன் தங்கியுள்ளார். இந்நிலையில் அயல் வீட்டில் இடம்பெற்ற பூப்புனித நீராட்டு விழாவிற்கு சென்றிருந்த அப்பெண் இரவு 10 மணியளவில் வீட்டிற்கு திரும்பினார். கட்டிலில் படுக்கச் சென்ற அப்பெண் கட்டிலுக்கு அருகில் உள்ள நாற்காலியில் யாரோ ஒருவர் அமர்ந்திருப்பதை அவதானித்துள்ளார். அச்சமடைந்த அப்பெண் கூச்சலிட முயன்ற போது அப்பெண்ணின் வாயை பொத்தி கழுத்தை நெரித்து சத்தம் போட்டால் கொலை செய்து விடுவேன் என அச்சுறுத்தி அப்பெண்ணை அந்நபர் பாலியல் வன்புணர்வுக்குட்படுத்தியுள்ளார். இந்நிலையில் பெண்ணின் மகன் பக்கத்து அறையில் இருந்து தும்புத்தடியை எடுத்து வந்து தாக்குவதற்கு முயன்றபோது குறித்த சந்தேக நபர் பின் கதவால் தப்பிச் சென்றுள்ளார். மர்ம நபர் பூப்புனித நீராட்டு விழாவிற்கு வருகை தந்தவர் என இனங்காணப்பட்டுள்ளதாக மொனராகலை போலீசார் தெரிவித்துள்ளனர். நபரொருவரை பம்பலப்பட்டியில் உள்ள மசாஜ் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று அவரின் வங்கிக் கணக்கில் இருந்து 1 மில்லியன் ரூபாய் தொகையை பணப்பரிமாற்றம் செய்யுமாறு வற்புறுத்திய தம்பதி உள்ளிட்ட 6 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பம்பலப்பட்டி போலீசாரின் கூற்றுப்படி பாதிக்கப்பட்ட நபருக்கு உடல் மசாஜ் செய்வதற்கான அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து குறித்த இடத்திற்கு சென்ற நபருக்கு சேவை வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் அவர் மசாஜ் நிலையத்தை அடைந்ததும் ஆன்லைன் மூலம் வங்கியில் இருந்து 1 மில்லியன் ரூபாய் பணத்தை அனுப்புமாறு குறித்த தம்பதியினர் அவர் மீது தாக்குதல் நடத்தியுள்ளனர். சந்தேக நபர்கள் குறித்த நபரின் பணப்பையில் இருந்த 15,000 ரூபாய் பணத்தையும் திருடியுள்ளனர். இதன்போது குற்றத்திற்கு பயன்படுத்திய முச்சக்கர வண்டியுடன் பிலியந்தலை பிரதேசத்தைச் சேர்ந்த 44 மற்றும் 54 வயதுடைய தம்பதியினர் கைது செய்யப்பட்டுள்ளனர். விசாரணைகளை தொடர்ந்து ரத்மலானை மற்றும் கல்கிசை பிரதேசத்தைச் சேர்ந்த 19 மற்றும் 23 வயதுடைய 4 சந்தேக நபர்களையும் போலீசார் கைது செய்துள்ளனர். அனுராதபுரம் பிரதேசத்தில் ஹெரோயின் போதைப் பொருளுடன் சட்டத்தரணி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அனுராதபுரம் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபரிடம் இருந்து 2 கிராம் 300 மில்லி கிராம் ஹெரோயின் போதைப் பொருளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.